என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 10. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மருதீரன் தன் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தான். கையில் டி என்ற எழுத்து பொறிக்கப்பட்ட மோதிரமும் இருக்கிறது. ரதிகாவுக்கும் அப்பா மரணத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ன? இந்த மோதிரம் ரதிகா விரலுக்கு எப்படி பொருந்துகிறதோ அதே போன்று அவள் கூறியது போன்று அலுவலகத்தில் பாதி பேருக்கு இந்த மோதிரம் பொருத்தமாக தானே இருந்தது. டி என்ற பெயரில் ரதிகா வீட்டில் யாரும் இருப்பதாக அவனுக்கு தோன்றவும் இல்லை, தெரியவும் இல்லை. மேஜை மீது வைக்கப்பட்டிருக்கும் அப்பா புகைப்படத்தின் முன்னால் வந்து நின்றவன், அப்பா, உங்க மரணத்துல ஏதாவது தப்பு நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா அது தயவு செஞ்சு எனக்கு புரிய வைங்க. இல்ல நடந்தது விபத்துனா அதையும் தெளிவுபடுத்துங்க. இந்த டார்ச்சரை என்னால தாங்க முடியல. ரதிகாவுக்கு உங்க மரணத்துல ஏதாவது பங்கு இருக்கா? டீன்ற பேர்ல அவங்க வீட்டுல யாராவது இருக்காங்களா? மோதிரத்தை அங்கும் இங்கும் வைத்து அசைத்தபடி அப்பாவிடம் அவன் பேச ஒரு இடி தாக்கியது போல் அவன் மனதில் அவன் பெயர் வந்து நின்றது. தீரன் நடுங்கிய நிமிடம் அது. மருதீரன். ஆம், தீரன். அவன் பெயரை தான் டி என்று மோதிரத்தில் பொறித்து வைத்திருப்பாளோ? அவளுக்கு அவன் மீது காதல் இருந்ததே, அந்த காதல் இப்போதும் இருக்கிறதா என்ன? அப்படி ஏதும் இருப்பதாக அவனுக்கு தோன்றவில்லை. அவளது எந்த செயலும் அவன் மீது இப்போதும் அவளுக்கு காதல் இருக்கிறது என்று அவனுக்கு உணர்த்தவில்லை. அப்படி இருக்க டி என்ற எழுத்து பதித்த இந்த மோதிரத்தை அவள் எப்படி விரலில் அணிந்திருப்பாள்? அவளை சந்தித்த ஒவ்வொரு தருணத்தையும் அவன் தன் மனத்திரையில் கொண்டு வந்தான். அவள் விரலில் அப்படி ஒரு மோதிரத்தை பார்த்த நினைவு அவனுக்கு வரவில்லை. அவன் மனதில் குழப்பங்கள் இன்னும் அதிகமானதை தவிர குறையவில்லை. ஆனாலும் மறுநாளே ரதிகாவை சந்தித்து இந்த மோதிரத்தை பற்றி அவளிடம் விசாரித்து விடுவது என்ற முடிவுக்கு வந்தான். காலை 10 மணி ஆன போது தீரனின் கார் அலுவலக வாசலில் வந்து நின்றது. அலுவலகத்திற்குள் அவன் நுழைந்ததும் ஏனோ ரதிகாவின் இதயம் தாளம் தப்பி அடித்தது. நேராக அப்பா அறைக்குதான் சென்றான். பியூனை அழைத்து தான் ரதிகாவை அழைப்பதாக அவன் கூற பியூனும் வந்து ரதிகாவை அழைக்க தயங்கி தயங்கிதான் அவனது அறைக்கு வந்தாள் ரதிகா. அவளையே ஆழமாக பார்த்தபடி இருக்கையில் அமர்ந்திருந்தவன் தன் பாக்கெட்டில் இருந்த அந்த மோதிரத்தை வெளியே எடுத்தான். இது உன்னோட மோதிரம் தானே? குரலை சிறிது கடுமையாக்கி அவன் கேட்டான். இல்ல, இது ஏன் மோதிரம் இல்ல. இல்லையா? இல்ல. டீன்ற இந்த பேரு தீரன் தானே? மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவள், அப்படின்னா இந்த மோதிரம் உங்களுதா? எதுவும் அறியாதவள் போல் கேட்டாள். ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறேன்னு நினைக்கிறியா? சார், நீங்க தானே டீன்ற எழுத்து தீரன்னு சொன்னீங்க, உங்க பேர் தானே தீரன்? என் பேரு தான் தீரன். 4 வருஷம் முன்னாடி என்ன ஒரு பொண்ணு காதலிச்சா, என்னையே சுத்தி சுத்தி வந்தா. இப்ப அந்த பொண்ணு என் முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கா. நான் அவகிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்க பின்னாடி பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருந்த அந்த பொண்ணு 4 வருஷம் முன்னாடியே செத்துட்டா. நீங்க தானே அவளை பிடிக்கலன்னு சொன்னீங்க. அப்படி இருக்க அந்த பொண்ணு எப்படிங்க மோதிரத்துல உங்க பேரை குத்திக்கிட்டு அதை விரல்ல போட்டுக்கிட்டு பைத்தியம் மாதிரி திரிவா? அப்படி பைத்தியம் மாதிரி அவ திரிவான்னு நீங்க நினைச்சா அது உங்க தப்பு. அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. இந்த மோதிரம் என்னது இல்ல, இது உன்னோடது இல்லையா? இல்லன்னு சொல்லிட்டேனே. உங்களுக்கு டவுட்டா இருந்தா இங்கதான் 4-5 CCTV camera இருக்கே, நீங்க அந்த ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் ஏன் விரல்ல அப்படி ஒரு மோதிரம் இருக்குதா இல்லையான்னு. ஏன் விரல்ல மட்டும் இல்ல, இந்த மோதிரம் இந்த ஆபீஸ்ல இருக்கிற யார் விரல்ல இருக்குன்னு நீங்க கண்டுபிடிக்க அது ஈஸியா இருக்கும். எதுக்கு தேவையில்லாம என்ன இப்படி கூப்பிட்டு வச்சு டார்ச்சர் பண்றீங்க? அவள் கூறுவதும் சரிதானே. சரி, நீ போய் உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். Thank you sir என்றவள் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் இதயம் இப்போதும் வேகமாக அடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை நாள் அவனிடமிருந்து இப்படி தப்பிக்க முடியும் அவளுக்கு தெரியவில்லை. தீரனும் CCTV ஃபுட்டேஜுகளை பரிசோதித்தான். ஆனால் இப்படி ஒரு மோதிரம் அலுவலகத்தில் எவர் கையிலும் இல்லை. அப்படின்னா இந்த மோதிரம் யாரோடது? இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்காத வேற யாராவது அன்னைக்கு நைட்டு அப்பாவை பார்க்க வந்திருப்பாங்களோ? அவங்கள மாடிக்கு கூட்டிட்டு போய் அப்பா பேசிட்டு இருந்திருப்பாரோ? ஒருவேளை அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்பா தவறிதான் கீழே விழுந்துட்டாரோ? அதை பார்த்து பயந்து எங்க நம்ம வம்புல மாட்டிப்போமோன்ற பயத்துல அவரும் சொல்லாம கொள்ளாம ஓடி இருப்பாரோ? இப்படியெல்லாம் சிந்தித்து குழம்பியபடியேதான் அலுவலகத்திலிருந்து அவன் வெளியே சென்றான். ஒரு வாரம் ஓடியிருந்தது. அவனது அப்பா மரணம் ஒரு விபத்து என்று அவனே ஃபைலை க்ளோஸ் செய்து விட்டான். மரணம் அது ஒரு விபத்து இல்லை என்றால் கூட அது வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, குறிப்பாக தன் வீட்டார் எவருக்கும் தெரியக்கூடாது என்று நினைத்தான். ஒரு வாரத்திற்கு பிறகு இன்றுதான் தீரன் மாலை நேரத்தில் வீட்டில் ஓய்வாக இருக்கிறான். டீ பருகி கொண்டிருந்த தீரனின் அருகில் டீ கப்போடு வந்து அமர்ந்த அம்மா, தீரா, நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன் என்றார். பொண்ணா? ஆமா, நல்ல ஒரு வக்கீல் பொண்ணா பார்த்துட்டேன். வீரமான பொண்ணுப்பா. 2 நாள் முன்னாடி ஒரு கேஸ் விஷயமா நான் கோர்ட்டுக்கு போயிருந்தேன்பா. அங்கதான் அனாமிகான்ற அழகான வீரமான ஒரு வழக்கறிஞரை பார்த்தேன். ரொம்ப திறமையான பொண்ணு, ரொம்ப தைரியமா வாதாடுறா. கொஞ்ச நேரத்திலேயே எனக்கு அவளை பிடிச்சு போச்சு. போய் அவகிட்ட பேசினேன். அவளோட அட்ரஸ், போன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கேன். நீ மட்டும் சரின்னு சொன்னா அந்த பொண்ணு வீட்டுல போய் பொண்ணு கேட்கலாம். என்ன பேர் சொன்னீங்க? அனாமிகாவா? ஆமா. சாரிம்மா, என்னால இந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. ஏன்பா? அம்மா, நான் காலேஜ் படிக்கும் போது ரதிகான ஒரு பொண்ணு என்னை சுத்தி சுத்தி வந்தா. எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனா நான் அதை அவகிட்ட சொல்லல, முதல்ல அப்பா கிட்ட தான் சொன்னேன். அப்பாவும் அவளை பத்தி விசாரிச்சுட்டு அந்த பொண்ணுடைய குணம் எனக்கு பிடிக்கல, அதனால இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் எப்ப நடந்தது? நான் காலேஜ் படிக்கும் போதுமா. ஆனா இத பத்தி அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேப்பா. வேண்டான்னு அவர் முடிவு செஞ்சதால அதை சொல்லி இருக்க மாட்டாருமா. அது என்னவோ சரிதான்ப்பா. ஆனா மஞ்சுளா விஷயத்துல இப்படி நடக்கலையே. மஞ்சுளா ஒரு பையனை காதலிக்கிறாளாம் அப்படின்னு முதல்ல என்கிட்ட தான் சொன்னாரு. அதுக்கப்புறமா தான் அந்த பையனை பத்தி விசாரிச்சாரு. அந்த பையன் நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சது. அதையும் என்கிட்ட தான் முதல்ல சொன்னாரு. ஆனா உன்னுடைய விஷயத்துல இது எதுவுமே நடக்கலையே. என்கிட்ட இந்த விஷயத்த அப்பா சொல்லவே இல்ல, நீ கூட சொல்லலையே. அப்பா வேண்டான்னு சொல்லிட்டதால நானும் அதை அப்படியே விட்டுட்டேம்மா. சரி, அதுக்கும் இந்த அனாமிகாவுக்கும் என்ன சம்பந்தம்? அம்மா, இந்த அனாமிகாவோட அக்கா தான் ரதிகா. அப்படியா? ஆமா. அப்படின்னா நீ ரதிகாவை சென்னையில பாத்திருக்க. ம். நீ இப்பவும் அவளை நேசிக்கிறியா? அவன் பதில் கூறவில்லை. உன்னதான்ப்பா, நீ இப்பவும் அந்த பொண்ணை நேசிக்கிறியா? இல்லைன்னு சொன்னா அது பொய்மா. அவ என் மனசுல இருக்கிறதாலேயே என்னால வேற எந்த பொண்ணையும் நேசிக்க முடியல. நீங்க கல்யாணத்தை பத்தி பேசும்போது கூட என்னால என் கல்யாணத்தை யோசிச்சு கூட பார்க்க முடியல. அவ இடத்துல வேறொரு பொண்ண நினைச்சு பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நீங்க கட்டாயப்படுத்தினா கண்டிப்பா உங்களுக்காக நான் ஒரு கல்யாணம் செஞ்சுப்பேன். அப்பவும் ரதிகா என் மனசோட ஒரு மூலையில இருந்துட்டே தான் இருப்பா. என்ன தீரா இப்படி கோழை மாதிரி பேசுற? உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருந்தா நீ அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க, எதுக்கு வேண்டான்னு சொல்லி தள்ளி நிக்கிற? அம்மா, கோழை மாதிரி தள்ளி நிக்கல, அவளை பிடிச்சிருந்தும் வேண்டான்னு தைரியமா நிக்கிறேன். அதுதான் ஏன் அப்பாவுக்கு அந்த பொண்ணை பிடிக்கலையேம்மா? அவளை சென்னையில பார்த்ததுமே அப்பா கிட்ட அவளை பத்தி எப்படியாவது பேசி புரிய வச்சு அவளையே கல்யாணம் செஞ்சுக்கலான்னு நினைச்சேன். ஆனா சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. இப்ப அப்பா உயிரோட இல்லாத இந்த நேரத்துல அத ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவளை கல்யாணம் செஞ்சுக்க மனசு உறுத்துது. அவளை மறக்கவும் முடியல, ஏத்துக்கவும் முடியலமா. என்ன தீரா இது? அப்பா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நீ வாழ வேண்டியவன். இறந்து போனவரை மதிக்கலாம், ஆனா அவருக்காக உன்னுடைய வாழ்க்கையை இழக்க கூடாது. காதலியை இழந்து அப்பா பட்ட வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். அவரு படுற வேதனையை பார்த்து தாங்க முடியாம நானும் வேதனைப்பட்டிருக்கேன். இனி ஒரு மனோபாலா, சத்யா, காவியாவை நீ உருவாக்க போறியா? உனக்கு பிடிச்சிருக்கா? நீ கல்யாணம் செஞ்சுக்கோ. இல்லம்மா, என்னால முடியல. அப்படி நான் அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அப்பா பேச்ச மீறி செயல்பட்ட மாதிரி ஆயிடும். ரதிகாவை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா. அப்படி இருந்தும் அப்பா எதுக்காக அவளுடைய குணம் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அப்பா கிட்ட பொறுமையா அதை பத்தி கேட்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடுச்சுமா. நீ சொன்ன மாதிரி இப்ப அப்பா உயிரோட இல்லையேப்பா. அப்பாவுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா கூட அத சொல்ல அவரால முடியாதே. இல்லம்மா, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன? ரதிகா நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, ஆனா அப்பா இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல. நான் பல தடவை அப்பா கிட்ட ஆபீஸ பத்தியும் பிசினஸ பத்தியும் பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன். அப்ப கூட இத பத்தி மூச்சு கூட விடல. எனக்கு கூட இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குப்பா. சரி, அதை விடு. அப்பா தான் உங்க காதலுக்கு தடையா இருந்தார்னு அந்த பொண்ணுக்கு தெரியுமா? ம், தெரியும். அம்மா விழிகளில் அதிர்ச்சி. அப்படின்னா நீ சந்தேகப்பட்ட மாதிரி அப்பா மரணத்துல வேற யாருக்காவது பங்கு இருக்கா? ஐ மீன் ரதிகாவுக்கு. தெரியலமா. விசாரிச்சியா? ம், விசாரிச்சேன். எந்த பங்கும் இல்லைன்னு சொல்லாம சொல்லிட்டா. சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தவர், தீரா, என்ன ரதிகா வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? எதுக்குமா? சும்மா கூட்டிட்டு போப்பா. அவகிட்ட ஏதாவது தப்பு இருந்தா அது அவளுடைய கண்ணுல அப்பட்டமா தெரியும். நீ என்ன கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போறது பெருசு இல்லம்மா, ஆனா என்ன காரணத்தை சொல்லிட்டு அவளை போய் பார்த்துட்டு வர்றதாம். எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? பொண்ணு பார்க்க வந்திருக்கோன்னு சொல்லலாம். அம்மா? ஆமாப்பா, அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னா உனக்கு மனைவி அவதான். இது என்னோட முடிவு இல்லப்பா, அப்பா முடிவு. அவ குணம் பிடிக்கலன்னு தானே உங்க காதலுக்கு அப்பா தடை போட்டாரு. ஆனா அவளை ஆபீஸ்ல தொடர அனுமதிச்சிருக்காருன்னா அந்த பொண்ணு அப்பாவுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். இந்த சந்தேகம் எனக்கும் இருக்குமா? ஆனா அப்பா எதுவும் சொல்லலையே. சொல்ல நினைச்சு சொல்ல முடியாம போயிருந்தா? புரியலம்மா, எனக்கும் புரியலதான். ஆனா எனக்கு இப்போ அப்படிதான் தோணுது. நீ கிளம்பு, நம்ம ரதிகா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். சரிம்மா என்று கூறியவன் எழுந்து அறைக்கு சென்றான். சிறிது நேரத்தில் அவன் தயாராகி வர அவன் அம்மாவும் தயாராகிவிட்டார். இருவரும் வீட்டிலிருந்து புறப்பட்டு விட்டனர். ரதிகா வீட்டிற்கு செல்லும் வழியில் ஒரு நகைக்கடை இருந்தது. அதன் அருகில் வந்ததும், தீரா இங்க கொஞ்சம் காரை நிறுத்து அம்மா கூற, என்னம்மா? என்னுடைய ஒரு மோதிரம் உடைஞ்சு போச்சுப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மோதிரம். அந்த மோதிரத்தை கொடுத்துட்டு அதே டிசைன்ல வேற மோதிரம் வாங்கிக்கலாம். மோதிரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? மோதிரம் உடைஞ்சிருச்சு, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச மோதிரம் ஆனதால எப்பவாவது மாத்திக்கலான்னு நான் விரல்லையே போட்டிருக்கேன். ஆனா ஞாபகமே இருக்கிறது இல்ல. இப்ப இந்த கடையை பார்த்ததும் ஞாபகம் வந்துருச்சு. வா, நம்ம போய் மாத்தி வாங்கிக்கலாம். சரிம்மா என்றவன் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கினான். அம்மாவும் இறங்கிக் கொள்ள இருவரும் நகை கடைக்குள் வந்தனர். அப்போதுதான் அந்த கடைக்குள் அனாமிகா அமர்ந்திருப்பதை கண்டனர். தீரா, அதோ அனாமிகா அம்மா கூற அவர்களை பார்த்துவிட்ட அனாமிகா எழுந்து அவர்கள் அருகில் வந்தாள். சார், மேம், நீங்க என்ன இங்க? மோதிரம் வாங்க வந்தோமா அம்மா தான் கூறினார். நான் கூட மோதிரம் வாங்க தான் மேம் வந்தேன். ஆனா நான் தேடுற டிசைன் இங்க இல்ல. நீ அப்படி என்ன டிசைன் அம்மா தேடுற? அந்த டிசைனை பத்தி எனக்கும் சொல்ல தெரியாது. முன்னாடியே அக்கா கிட்ட அப்படி ஒரு மோதிரம் இருந்தது, காலேஜ் படிக்கும் போது இருந்தது. ஆனா அது தொலைஞ்சு போச்சு. அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகான ஒரு டிசைன். அந்த டிசைனை பத்தி இந்த கடையில சொன்னா யாருக்குமே புரிய மாட்டேங்குது அவள் கூற, மேம் இந்த டிசைனான்னு கொஞ்சம் பாருங்க. ஒரு இளைஞன் அனாமிகாவை அழைத்து கேட்டான். ஒரு நிமிஷம் மேம் என்றவள் அந்த இளைஞனின் அருகில் வந்தாள். மோதிரத்தை வாங்கி பார்த்தவள், எஸ் இதுதான் அந்த மோதிரத்தை அப்படியே கொண்டு வந்து தீரனின் அம்மாவிடம் காண்பித்தாள். மேம், இந்த மோதிரத்தை பாருங்க, இது எப்படி இருக்கு என்று கேட்டாள். அந்த மோதிரத்தை கண்டு அதிர்ந்தது தீரன் தான். அவன் இதயம் சுக்கு நூறாக வெடித்தது. அவன் கையில் இருக்கும் அதே மோதிரத்தின் டிசைன் சூப்பரா இருக்குமா? அனாமிகா, இதே மாதிரி மோதிரம் உங்க அக்கா கிட்ட இருந்ததா? ஆமா சார், காலேஜ் படிக்கும் போது இருந்தது. ஆனா அது தொலைஞ்சிருச்சு. ஓகே, ஏன் வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் என்றவள் மோதிரத்திற்கான பில்லை கட்டிவிட்டு கிளம்பிவிட்டாள். தீரனும் அம்மாவும் மோதிரத்தை கொடுத்துவிட்டு அதே டிசைனில் வேறு மோதிரம் வாங்கி கொண்டு அந்த கடையில் இருந்து புறப்பட்டு விட்டனர். ரதிகா வீட்டை நெருங்கும் போது, அம்மா எனக்கு ரதிகா போதும், அவளையே பேசி முடிங்க என்றான். என்னப்பா திடீர்னு மனச மாத்திக்கிட்ட? இல்லம்மா, அப்பா அவ வேண்டான்னு சொன்னாலும் என் மனசுல அவதான் இருந்தா. ஆனாலும் அப்பாவுக்கு மரியாதை கொடுத்துதான் இத்தனை நாள் பேசாம இருந்தேன். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறமா யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொன்னதுதான் சரின்னு எனக்கும் தோணுது. நீ இப்பதான் சரியான பாதையில போற. சரி, அந்த பொண்ணையே பேசி முடிவு பண்ணிடலாம் அம்மா கூற அமைதியாக ரதிகா வீட்டை நோக்கி காரை செலுத்தினான் தீரன். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.